ஓம் சாந்தி. இறைவன் சர்வவியாபி அல்ல என்பதை புரிய வைக்க வேண்டும். சர்வவியாபி என்றால் எங்கும் நிறைந்தவர் என்று பொருள். எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கின்றார் என்று பக்தி மார்க்கத்தில் உள்ள புராணங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனை அல்ல என்று தானே வந்து புரிய வைக்கின்றார். நாம் அனைவரும் சகோதரர்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் இறை தந்தையே பரம தந்தை ஆவேன் என்று கூறுகிறார். முதலில் நாம் ஆத்மா பரமாத்மா இல்லை என்று நிச்சயம் இருக்க வேண்டும். நமக்குள் பரமாத்மா இல்லை, அனைவருக்குள்ளும் ஆத்மாதான் இருக்கிறது. ஆத்மா உடலின் ஆதாரத்தில் நடிக்கிறது. இதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த தந்தை சிருஷ்டியின் முதலிடை கடை ஞானத்தை கூறுகின்றார். வேறு யாரும் இந்த சிருஷ்டியின் ஆயுள் எவ்வளவு என்றெல்லாம் அறியவில்லை. ஆகவே அனைவருக்குள்ளும் இருப்பதும் ஆத்மாதானே தவிர பரமாத்மா கிடையாது என்பதை நிச்சயப்படுத்தி புரிய வையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த அகர்மம் விகர்மம் பற்றி தந்தை இந்த முரளியில் நன்கு புரிய வைக்கின்றார். பொதுவாக கர்மம் என்றால் செயல்கள். அந்த கர்மம், அந்த செயல்கள் இரண்டு வகையாக பிரித்து கூறுகின்றார். அகர்மம் என்றால் நடுநிலையான செயல்கள். பாவக்கர்மமும் கிடையாது, புண்ணிய கர்மமும் கிடையாது. ஆத்மாவின் சுய தர்மத்துக்கே உகந்த செயல்கள். அது எங்கே நடைபெறுகிறது? சத்தியுகம் திரேதாயுகம் இரண்டு யுகத்தில் பவித்திரமான யுகம் அது. ஆகவே அங்கு நடைபெறுகின்ற செயல்கள் எல்லாமே நடுநிலையான செயல்கள் ஆகிவிடுகிறது. கீதையில் கூட அந்த வார்த்தை இருக்கிறது. பழைய உலகத்தை புதிய உலகமாக மாற்றுவதற்காக பாபா வருகின்றார். முதல் படைப்பு சத்தியுகம். எங்கே செயல்கள் நடுநிலையான செயல்களாக விளங்குமோ அதுவே சத்தியுகமாகும். பிறகு எங்கே அனைத்து செயல்களும் கர்மங்களும் விகர்மமாக இருக்கிறதோ அதற்கு கலியுகம் என்று பெயர். சொர்க்கம் நரகம் இல்லைங்களா? சத்தியுகத்தை சொர்க்கம் என்று சொல்கிறோம், கலியுகத்தை நரகம் என்று சொல்கிறோம். இப்போதைக்கு இரண்டுக்கும் இடைப்பட்ட யுகத்தில் தான் நாம் இருக்கின்றோம். ஆகவே சத்தியுகம் திரேதாயுகம் பவித்திரமான யுகம். ஆகவே அங்கு ராவண ராஜ்யம் எப்போ ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் விகர்மங்கள் ஆரம்பிக்கிறது. இதை நன்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
புண்ணிய செயல் என்பது சுகர்மம். அது துவாபர யுகத்தில் தான் செய்த பாவங்கள் எல்லாம் போக வேண்டும், அதற்காக புண்ணிய காரியம் செய்கிறார்கள். இங்கு பாவ கர்மமே கிடையாது சத்தியுகத்தில். ஆகவே நடுநிலையான செயல்கள், தூய்மையான செயல்கள், சிரேஷ்டமான செயல்கள் செயல்கின்றனர். ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலும், எண்ணம், சொல், செயல், பார்வை அனைத்தும் தூய்மையாக இருக்கும், பவித்திரமாக இருக்கும். அதற்கு பெயர் நடுநிலையான செயல்கள் என்று பெயர். துவாபர யுகத்தில் தேக உணர்வில் விகாரங்கள் அங்கு இருப்பதால் அவ்விகாரம் தேக உணர்விலிருந்து செய்கின்ற செயல்கள் எல்லாம் பாவ கர்மங்களில் தான் போய் முடிகிறது. ஆகவே அதற்கு விகர்மம் என்று பெயர், பாவ கர்மங்கள் என்று பெயர். அதனால்தான் துக்கம், அங்கு துக்கம். ஆகவே நோய்கள் உண்டாகிறது. அதனை தீர்ப்பதற்கு என்ன செய்கிறாங்க? தான தர்மம் எல்லாம் செய்து புண்ணிய கணக்கை செய்கிறாங்க, நீங்கும் என்று. இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியுகம் திரேதாயுகத்தில் எல்லோருமே தூய்மையாக இருப்பதால் ஆத்மாவும் தூய்மை, சரீரமும் தூய்மை. ஆகவே அங்கு சிரேஷ்ட செயல்களே. ஆகவே பாவக்கணக்கு சேருவதற்கு இடமே கிடையாது, விகாரங்களே கிடையாது அங்க. சிரேஷ்ட செயல்கள். ஆகவே பாவக்கர்மம் இருந்தால்தானே புண்ணியம் தேடணும், புண்ணிய செயல்கள்னு தான தர்மமெல்லாம் பண்ணுவாங்க. அங்கே அதுக்கு இடமே கிடையாது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. மோட்சம் என்றால் என்னவென்று நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். விடுபட்ட இடம் எது? எல்லா கர்மத்திலிருந்தும் செயல்களிலிருந்தே விடுபட்ட இடம் முக்திதாமம். அது நம்முடைய உண்மையான வீடு, ஆத்மாவுக்கே ஆன வீடு. வீட்டிற்கு போய்விட்டால் நிம்மதி அந்தெல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கர்மத்திலிருந்து விடுபட முடியாது. எங்கே இந்த பூமியில தான் செயல்கள் ஆற்ற வேண்டும். பாவக்கர்மம் கழிக்க வேண்டும் என்றால் கூட புண்ணிய செயல் செய்து செய்த பாவங்களை எல்லாம் போக்க வேண்டும். அதிலும் இப்பொழுது இறைவன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்ற சுலபமான வழி, என்னை நினைவு செய்தாலே உங்களுடைய பாவக்கர்மங்கள் எல்லாம் போய்விடும் என்று சொல்லிவிட்டார். ஆகவே மோட்சம் என்பது வருதல் போதல் இந்த டிராமாவில் அடங்கியிருக்கிறது. அங்கிருந்து வர வேண்டும், இந்த பூமிக்கு நமது பாகத்தை நடிக்க வேண்டும். நடிப்பு முடிந்தவுடன், நம்முடைய பாகம் முடிந்தவுடன் மீண்டும் திரும்பி அங்கே போக வேண்டும்.
ஆகவே வருதல் போதல் எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறுகின்றனர். நீங்கள் கூறலாம், ஆனால் இதில் ஒன்றும் செய்ய முடியாது. இது அனாதி நாடகம், நிச்சயிக்கப்பட்டது. ஒருவரும் மோட்சத்தை அடைய முடியாது. அனைத்தும் மற்ற வழிகளெல்லாம் பலவிதமான வழிகள் மனிதர்கள் கூறலாம், அதெல்லாம் மனிதர்கள் வழி. இது சிரேஷ்டம் ஆவதற்கான வழியாகும். ஆகவே இந்த மோட்சம் என்பது யாருக்குமே கிடையாது என்று தீர்க்கமாக தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அனுபவம் என்பதை பற்றி பார்ப்போம். பிராமண வாழ்க்கையின் விசேஷ தன்மையே அனுபவமாகும். ஏதேனும் ஒரு குணத்தின் அல்லது சக்தியின் அனுபவம் ஆகவில்லை என்றால் எப்போதாவது தடைகளுக்கு வசப்பட்டு விடுவீர்கள். இப்போது அனுபவத்தின் பாடத்தை தொடங்குங்கள். அனைத்து குணங்கள் மற்றும் சக்திகளின் பொக்கிஷங்களை பயன்படுத்துங்கள். எந்த சமயத்தில் எந்த குணத்தின் தேவை இருக்கிறதோ அந்த குணத்தின் சொரூபமாகிவிடுங்கள். ஞான ரீதியாக புத்தி என்ற பெட்டகத்தில் அனைத்து பொக்கிஷங்களையும் அப்படியே வைத்து விடாதீர்கள். அவற்றை பயன்படுத்துங்கள். அப்போது வெற்றியாளர் ஆக முடியும். மேலும் ஆஹா நான் என்ற பாடலை எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 14-1-2021 சாகார முரளி ஞான சிந்தனை. முதலில் நாம் ஆத்மா பரமாத்மா இல்லை என்ற நிச்சயம் இருக்க வேண்டும். சக்கரம் அனாதி துல்லியமாக நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இதை அறிந்து கொள்ள வேண்டும். சத்யுகத்தின் பிரபாவம் மிகவும் பெரியது, உயர்ந்தது. ஆத்மாவில்தான் அனைத்து சம்ஸ்காரங்களும் இருக்கிறது. கடந்த கால கர்மம் அல்லது விகர்மத்தின் சம்ஸ்காரத்தை ஆத்மா எடுத்துச் செல்கிறது. விதை மற்றும் மரம் நினைவில் வரும்படியாக மரம் இருக்கிறது. விதை இந்த மரத்தினுடையது, இதிலிருந்து இந்த பழம் கிடைக்கிறது. எல்லையற்ற மனித சிருஷ்டி என்ற மரம் எப்படி இருக்கிறது என்கிற ரகசியத்தை நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். பாபா இந்த எல்லையற்ற மரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். முதன் முதலில் பாரதம் 24 கேரட் சுத்த தங்க பறவையாக இருந்தது. சப்தத்திலிருந்து விடுபட்ட இடத்திற்கு நிராகார உலகம் என்று பெயர். நிராகார உலகத்தில் ஆத்மாக்கள் நிலையாக இருக்கின்றன. இது ஸ்தூல உலகம் இரண்டினுடைய சந்திப்பாகும். நிராகார உலகத்தில் சரீரம் இல்லை, எந்த செயலும் நடப்பதில்லை. பாபாவிற்குள் அனைத்து ஞானமும் இருக்கிறது. நாடகத்தின்படி அவருக்கு ஞானம் நிறைந்தவர் என்ற பெயர். தந்தை தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கிறார் என்பதை நீங்கள் உள்ளுக்குள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பக்தி மார்க்கத்தில் பகவானிடம் செல்வதற்காக எவ்வளவோ உழைக்கிறார்கள். முக்தி தாமம் கர்மத்திலிருந்து விடுபட்ட இடமாகும். நாம் நிராகார உலகத்திற்கு சென்று அமர்கின்றோம். நடிப்பவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் நடிப்பிலிருந்து விடுபட்டு விட்டனர். அனைவரும் நாம் முக்தியை பெற வேண்டும் என விரும்புகிறார்கள். மோட்சம் யாருக்கும் கிடைக்காது. இந்த நாடகம் அனாதி அழிவற்றதாகும். சிலர் இந்த நடிப்பில் வருதல் போதல் எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறலாம். ஆனால் இதில் ஒன்றும் செய்ய முடியாது. அனாதி நாடகம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவரும் மோட்சத்தை அடைய முடியாது. அனைத்தும் பலவிதமான மனித வழிகளாகும். இது சிரேஷ்டமாவதற்கான ஸ்ரீமத்தாகும். சிவனுக்கு முன்பு சென்று எங்களுக்கு முக்தி அளியுங்கள் என்று கூறுகிறார்கள். சிவன் ஒருபோதும் ஜீவன் முக்தியிலோ ஜீவன் பந்தனத்திலோ வருவதில்லை. சிவன் தான் முக்தி அளியுங்கள் என அவரை அழைக்கிறார்கள். ஜீவன் முக்தியும் அவரே கொடுக்கிறார். ஓம் சாந்தி.